வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்குற வீடு பார்த்தீங்கன்னா மதுரையில் வண்டியூருன்ற ஏரியா கிட்ட தான் ஒரு ரீசேல் ஹவுஸ் வந்து பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடு கட்டி ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸ் கிட்ட இருக்கும். இப்போ இது வந்து ரீசேலுக்கு வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பிளாட்டு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த பிளாட்டு, தலைவாசல் டோரும் வடக்கு பார்த்து வச்சுருக்காங்க. மெயின் என்ட்ரன்ஸ்லாம் நல்லா பெரிய போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடு பார்த்தீங்கன்னா மதுரையில் வண்டியூருன்ற ஏரியா கிட்ட சேல்ஸ்க்கு வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீட்டில் ரெண்டு பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. உள்ளே போனோன்னே நல்லா பெரிய ஹால் இருக்குது. இந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா டிவி வைக்கிறதுக்கு கபோர்டில் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கிழக்க பார்த்த மாதிரி பூஜை ரூம் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது ஒரு பெட்ரூம். இதில் வந்து அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் டைப்பில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீட்டில் ரெண்டு பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. இந்த வீடோட மதிப்பு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த வீட்டுக்கு நம்ம ஹவுசிங் லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இன்னொரு பெட்ரூம். கிச்சன் பார்த்தீங்கன்னா மாடுலர் கிச்சன் டைப்பில் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயும் அட்டாச் பாத்ரூம் உங்களுக்கு இந்தியன் டைப்பில் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மொத்த லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா ரெண்டரை சென்ட் கிட்ட வரும். அதில் பில்டப் ஏரியா தொள்ளாயிரம் சதுரடி ஃப்ரெண்ட்ஸ். கிச்சன் பார்த்தீங்கன்னா மாடுலர் கிச்சன் டைப்பில் பண்ணியிருக்காங்க. இந்த வீடோட மதிப்பு ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா. கிச்சனுக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஓடிஎஸ்க்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடோட மதிப்பு ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா. விலையும் பேசிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள எங்கள் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற அப்டேட்ஸ் உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடை சுற்றி நிறையா வீடு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வண்டியூரில் மெயின்லேயே தான் இருக்குது இந்த வீடு. இப்போ வந்து ரீசேலுக்கு வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடோட மதிப்பு ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா friends. Thank you friends, thank you for supporting us.